அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு சமூக அறிவியல் பாடப்பிரிவில் புவியின் உள்ளமைப்பு என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். பூமி நாம் வாழக்கூடிய ஒரு கிரகம். இக்கிரகத்திலே பல்வேறு இயக்கங்களுக்கு உட்பட்டதாக காணப்படுகின்றது. இப்புவி பரப்பின் மேற்பகுதியில் வானளாவிய மலைகள், காடுகள், பீடபூமிகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகள், மலைத்தொடர்ச்சிகள், சமவெளி பகுதிகள் என ஏராளமான பகுதிகள் காணப்படுகின்றன. ஆனால் இப்பூமியினுடைய உட்பகுதியில் என்ன வகையான நிலத்தோற்ற அமைப்புகள் காணப்படுகிறது, அதனுடைய இயக்கங்கள் என்ன என்பதை பற்றி இப்பாடத்தில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அன்பு மாணவர்களே, ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த ஆப்பிள் பழத்தை இரண்டு பிளவுகளாக பிளந்து பார்க்கும்போது என்ன தோற்றத்தை அது தருகிறதோ அதே போன்றுதான் பூமியினுடைய உட்பகுதியிலும் பல்வேறு விதமான தோற்றங்களானது காணப்படுகின்றன. நீங்கள் பள்ளிகளிலேயே இருக்கின்ற அந்த குளோப் அப்படின்றத நீங்கள் பார்த்திருப்பீங்க, உலக உருண்டை. அந்த உலக உருண்டையை பூமியின் மாதிரியில் செய்யப்பட்டதாகும். பூமியினுடைய உட்புறத்திலே பல்வேறு விதமான அமைப்புகளானது காணப்படுகின்றன. புவி அதிர்வு அலைகள் பற்றிய ஆய்வின் அடிப்படையில் புவிக்கோளம் மூன்று அடுக்குகளாக காணப்படுகின்றன. எத்தனை அடுக்குகள் என்று பார்க்கும்போது பூமி மூன்று அடுக்குகளாக புவி அதிர்வு அலைகள் பற்றிய ஆய்வின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. புவியின் உள்ளமைப்பு, அதில் முதல் அடுக்காக நாம் பார்க்க இருப்பது புவி மேலோடு, அதாவது நாம் வாழக்கூடிய கண்டப்பகுதி. நாம் இங்கே தான் வசிக்கின்றோம். மலை இருக்கின்றன, ஏரிகள், ஆறுகள், பள்ளத்தாக்கு பகுதிகள், பீடபூமி பகுதிகள் எல்லாமே காணப்படக்கூடிய ஒரு பகுதி புவியின் மேலோடு. இதற்கு கிரஸ்ட் என்று பெயர். இதனை நாம் வெளிப்புற அடுக்கு என்று சொல்லுவோம். நீங்கள் படத்திலே பார்த்து கொண்டிருப்பீர்கள், மேலோடு என்பது அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வெளிப்புற அடுக்கு என்றும் சொல்லலாம். இதனுடைய சராசரி அடர்த்தி என்பது பார்க்கும்போது 5 முதல் 30 கிலோமீட்டர் வரை காணப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியிலே தான் நாம் வசித்துக் கொண்டிருக்கிறோம். புவியினுடைய முதல் பகுதி அப்படி என்று இதை சொல்லலாம். கண்டத்தின் மேலோடு அதிக பருமனாக உள்ளது, கருங்கற் பாறைகளால் ஆனது. நாம் வாழக்கூடிய இந்த கண்டப்பகுதி அதிக பருமனுள்ள பகுதி, பாறைகளால் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு பகுதியாக இது காணப்படுகிறது. அதுவும் கருங்கற் பாறைகளால் ஆன ஒரு பகுதி. இதற்கு சியால் என்று பெயர். சியால் என்பது சிலிக்கா மற்றும் அலுமினியம் கலந்த கலவையின் ஒரு பகுதியாக, ஒரு கலவையாக இது காணப்படக்கூடிய ஒரு பகுதி. நாம் வாழக்கூடிய இந்த பகுதியை நாம் சொல்லலாம். கடல் மேலோடு இலகுவான மற்றும் அடர்ந்த பாறைகளால் ஆனது. முதலில் பார்க்கும்போது கண்ட மேலோடு, அதற்கு கீழே பார்க்கும்போது கடல் மேலோடு என்று சொல்லலாம். இது இலகுவான மற்றும் அடர்ந்த பாறைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பகுதியாக பூமியின் மேலே காணப்படுகின்றது. சீமா இதற்கு பெயர். சிலிக்கா மற்றும் மெக்னீசியம் மூலக்கூறுகளால் அமையப்பட்ட ஒரு பகுதி. நாம் ஏற்கனவே பார்த்தோம், சியால் என்ற ஒரு பகுதியை பார்த்தோம். சியால் என்பது சிலிக்கா மற்றும் அலுமினியம் கலந்த கலவை, அதை கண்ட மேலோடு என்றும், சீமா என்பது சிலிக்கா மற்றும் மெக்னீசியம் மூலக்கூறுகளாக அமைந்துள்ள ஒரு பகுதி. இதில் பார்க்கும்போது கடல் மேலோட்டில் கடற்பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு அடுக்கு என்று நாம் இதை தெளிவாக சொல்லலாம். பூமியினுடைய முதல் அடுக்கை நாம் பார்த்தோம், புவி மேலோடு என்பது. அதற்கடுத்த ஒரு பகுதி புவியினுடைய இரண்டாவது அடுக்கு கவசம். நீங்கள் உங்கள் புத்தகத்திலே இந்த படத்தை பார்க்கும்போது தெரியும், கவசம் என்பது இரண்டாவது ஒரு பகுதி, மேண்டல். இது புவி மேலோட்டின் அடுத்த அடுக்கு கவசம். புவி மேலோட்டையும் கவசத்தையும் மோகோரோவிசிக் என்ற எல்லை மூலம் பிரிக்கப்படுகிறது. அதாவது பூமியினுடைய மேற்பகுதி, மேற்பகுதிக்கு அடுத்த பகுதி புவி மேலோட்டினுடைய அடுத்த பகுதி கவசம் என்பதாகும். இந்த புவி மேலோட்டையும் கவசத்தையும் மோகோரோவிசிக் என்ற ஒரு எல்லை, இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி என்று சொல்லலாம். இந்த இடைப்பட்ட பகுதிக்கு பேர் தான் மோகோரோவிசிக் என்ற ஒரு பகுதி. மாணவர்களே, இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பகுதியால் இது பிரிக்கப்படுகிறது. இது பூமியினுடைய இரண்டாவது அடுக்கு என்று நாம் சொல்லலாம். இது 2900 கிலோமீட்டர் தடிமன் கொண்டது இந்த கவசம். இந்த கவசத்தை நாம் இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். மேல் கவசம் என்பது பூமியினுடைய மேற்பரப்பிலிருந்து, அதாவது புவி மேலோட்டின் அடுத்த பகுதியாக சொல்லப்படக்கூடிய இந்த கவசத்தில் மேல் கவசம் என்பது 700 கிலோமீட்டர் தொலைவிலும், கீழ்கவசம் என்பது 700லிருந்து 2900 கிலோமீட்டரும் பரவி காணப்படக்கூடிய ஒரு பகுதி. நாம் ஏற்கனவே கற்பனையில் எடுத்துக்கொண்டோம். ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொண்டால் ஆப்பிள் பழத்தினுடைய மேல் பகுதி புவியின் மேலோடு என்றும், அதற்கடுத்த ஒரு பகுதி கவசம் என்றும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் அதனை கற்பனை செய்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. அதற்கடுத்த அடுக்காக பூமியினுடைய மூன்றாவது அடுக்கு, முக்கியமான ஒரு அடுக்கு புவிக்கரு, கோர் என்று நாம் சொல்லலாம். புவியின் மைய பகுதியை புவிக்கரு என அழைக்கிறோம். அதாவது எப்பவுமே மையப்பகுதியை நாம் கரு என்று அழைப்போம். அதே போன்றுதான் புவியின் மைய பகுதியை புவிக்கரு என அழைக்கிறோம். இது பாரிஸ்பியர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆப்பிள் பழத்தினுடைய மையப்பகுதி அப்படின்னு நீ கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் பூமியினுடைய மையப்பகுதி பாரிஸ்பியர் என்று நாம் அழைக்கின்றோம். நீ கற்பனை செய்து பாருங்கள், ஒரு ஓட்டை போட்டுக்கொண்டு பூமியினுள்ளே அப்படியே சென்று கொண்டே இருக்கிறோம் என்றால் அவருடைய மையப்பகுதி என்னவாக இருக்கும், அங்கே என்ன வெப்பநிலை நிலவும், என்ன அழுத்தமாவது நிலவும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும் மாணவர்களே. புவிக்கரு இரண்டு அடுக்குகளை கொண்டது. ஒன்று வெளிப்புற புவிக்கரு அடுக்கு, மற்றொன்று உட்புற அடுக்கு என்று நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். வெளிப்புற புவிக்கரு அடுக்கு 2900 5150 கிலோமீட்டர். நாம் ஏற்கனவே பார்த்தோம், புவியின் மேலோட்டு பகுதியில் 5லிருந்து 30 கிலோமீட்டர் அடர்த்தி என்று பார்த்தோம். அங்கே 30 கிலோமீட்டரிலிருந்து 700 கிலோமீட்டர் வரை கவச பகுதியிலே பார்த்தோம். கவசத்தினுடைய மேல் கவசம் கீழ்கவசம் பகுதியில பார்க்கும்போது அதை தனியாக பிரித்து என்ன சொன்னோம் என்று பார்த்தால், கீழ்கவசம் 700லிருந்து 2900 கிலோமீட்டர் என்று சொன்னோம். அதற்கடுத்ததாக பார்க்கும்போது மேல் கவச பகுதியிலிருந்து வெளிப்புற புவிக்கரு அடுக்கு 2900 கிலோமீட்டரிலிருந்து 5150 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இந்த உட்புற அடுக்கு 5150 முதல் 6370 கிலோமீட்டர் வரை காணப்படுகிறது. இங்கே நிக்கல் மற்றும் இரும்பால் ஆன கலவை, நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனவை நைஃப் என்று அழைக்கலாம். இதனுடைய அடர்த்தி 13.0 கிராம் பார் சென்டிமீட்டர் கியூப். என்னவாக இருக்கும்? பூமியுடைய உட்புறத்திலே பார்க்கும்போது அங்கே கொதித்து கொண்டிருக்கும் இந்த பாறை குழம்பானது சுமார் 5000 டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பநிலைக்கு மேற்பட்டு அங்கே கொதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பானது காணப்படும். மிக அதிக அழுத்தத்துடன் காணப்படக்கூடிய ஒரு பகுதியாக, மைய பகுதியாக இதை நாம் சொல்லலாம். அதனால் பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பானது எப்போது வேண்டுமானாலும் வெளியே வரலாம். வெளியே வரும்போது மிக வெப்பமான மெக்மா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாறை குழம்பானது பூமியினுடைய துளைகளின் வழியே வெளியேறும் நிகழ்ச்சிகளானது நடக்கும். அதற்கடுத்ததாக புவியின் கொள்ளளவில் புவி மேலோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த படத்தில் பார்த்தால் தெரியும். புவியின் மேலோடு 1%, கவசம் 84%, மீதமுள்ள 15% புவிக்கருவியும் கொண்டுள்ளது. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் வசிக்கக்கூடிய இந்த புவி மேலோடு என்பது 1% மட்டுமே, குறைந்த அளவு. நாம் நினைத்துக் கொண்டிருப்போம் பூமியினுடைய மேல்மட்ட பகுதி தான் அடர்த்தியான பகுதி, பரந்த பகுதி என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம் மனதில். ஆனால் இங்கே புவி மேலோடு புவியின் கொள்ளளவில் 1% மட்டுமே. ஆனால் 84% கவசம் கொண்டுள்ளது. மிக அதிகமான பரப்பினை, புவியின் கொள்ளளவில் மிக அதிகமான பரப்பினை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி என்னவென்று கேட்டால் நீங்கள் தெளிவாக சொல்லலாம், கவசம். அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது புவியின் மத்திய பகுதி, அதாவது புவி கரு, இது 15%.
அப்போது மாணவர்களே, நீங்கள் இதன் மூலம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கவசப்பகுதி மிக அதிகமான பரப்பினை கொண்டிருக்கிறது புவியின் கொள்ளளவில். அதற்கடுத்த ஒரு பகுதியாக புவிக்கரு 15% எடுத்துக்கொண்டுள்ளது. புவியின் மேலோடு நாம் வசிக்கக்கூடிய இந்த இயற்கை மலைகள், ஆறுகள், கடல்கள், ஓடைகள், ஏரிகள், தீபகற்ப பீடபூமி பகுதிகள் அனைத்து பகுதியிலுமே பூமியின் மேலோட்டு பகுதியில் 1% மட்டுமே என்பதை மாணவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். புவியின் சுற்றளவு 6371 கிலோமீட்டர் ஆகும். பூமியினுடைய சுற்றளவு என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 6371 கிலோமீட்டர் ஆகும். அடுத்ததாக புவியின் நகர்வுகள். கற்கோள் உடைப்பால் ஏற்படும் தட்டுகளை கற்கோள தட்டுகள் என்று அழைக்கிறோம். ஒவ்வொரு தட்டுகளும் கண்ட தட்டுகளாகவோ அல்லது கடல் தட்டுகளாகவோ தன்னிச்சையாக புவி மேலோட்டின் கீழ் உள்ள மென் அடுக்கின் மேல் மிதக்கின்றன. அதாவது நீங்கள் கற்பனை செய்து கொள்ளும் மாணவர்களே, ஒரு இரண்டு கற்களை எடுத்து வைத்துக் கொள்வோம். அந்த ஒரு கல் இன்னொரு கல்லின் மேல் வைத்து ஒன்றின் மீது ஒன்று அடுக்கு வைக்கும் போது எப்படி இருக்கின்றதோ அதே போன்று தான் பூமியின் மேற்பரப்பில் இந்த கற்கோள தட்டுகளானது காணப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு தட்டுகளும் ஒன்று கண்டத்தட்டுகள், இன்னொன்று கடல் தட்டுகள். இது ரெண்டுமே பார்க்கும்போது புவியினுடைய மேலோட்டின் மேல் மென்னடுக்கின் மேல் மிதக்கின்றன. அப்படியே மிதந்துட்டு இருக்கு ரெண்டும் ஒன்றின் மேல் ஒன்றாக. இது எப்போது வேண்டுமென்றாலும் நகரலாம். இது நகர்வதற்குரிய முக்கியமான காரணம் என்று பார்க்கும்போது பூமியின் உட்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த புவி கரு மையத்தில் இருக்கக்கூடிய வெப்ப ஆற்றலானது மேலே வரும்போது அது இந்த பாறைகளின் மீது பட்டு இயக்க சக்தியாக மாறுகின்றன. அந்த இயக்க சக்தியாக மாறும்போது ஒன்றோடு மெல்ல நகர தொடங்குகிறது. மெல்ல நகர தொடங்கும் போது ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து கொள்கின்றன, மோதிக்கொள்கின்றன, ஒன்று மற்றொன்றின் கீழ் உள்ளே செல்கின்றன. இதனால் பல்வேறு விதமான நிலத்தோற்ற அமைப்புகள் பூமியில் மேற்புறத்திலே நடக்கின்றன. நமக்கு தெரியும், திடீரென்று ஒரு நிலநடுக்கம் ஏற்படுகிறது, கடலில் ஏற்படக்கூடிய சுனாமி, இவையெல்லாம் நாம் சொல்லலாம். இங்கே நீங்கள் படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் பார்க்கும்போது கண்ட மேலோடு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது, பெருங்கடல் மேலோடு என்பது கடற்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ட மேலோட்டிற்கு கீழ் பார்க்கும்போது பாறை கோளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பெருங்கடல் மேலோடு அதற்கு கீழும் பாறை கோளம், அதற்கு கீழ் அஸ்தனாஸ்பியஸ் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே இருந்து வருகின்ற அந்த வெப்ப ஆற்றலானது மேலே இயக்க ஆற்றலாக, இயக்க சக்தியாக மாறி இந்த கண்ட மேலோடும் கடல் மேலோடும் ஒன்றின் மீது ஒன்றாக மோதிக்கொள்கின்றன, உராய்ந்து கொள்கின்றன போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளானது பூமியினுடைய மேலோட்டு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நாம் இங்கே சொல்லலாம். இதன் மூலியமாக இரண்டு சக்திகளானது ஏற்படுகின்றன. ஒன்று அக உந்து சக்திகள், மற்றொன்று புற உந்து சக்திகள். அகம் என்பது நமக்கு தெரியும், அகம் என்றால் உள்ளே. அக உந்து சக்திகள் புவியின் உள்ளிருந்து வெளிப்படும் ஆற்றல். நாம் ஏற்கனவே பார்த்தோம், பூமியினுடைய உட்புறத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் வெப்ப ஆற்றலாக இருக்கின்றது உள்ளே. ஏன் என்று கேட்டால் புவியினுடைய மைய பகுதியில், அந்த கோர் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியில் அந்த பாறை குழம்பானது அதிக அழுத்தத்துடனும் அதிக வெப்பத்துடனும் காணப்படுகிறது. அதன் காரணமாக அதை எப்போது வேண்டாமலும் துளைகளின் வழியாக பூமியின் உட்புறத்திலிருந்து வெளியேறலாம். அவ்வாறு வெளியேறக்கூடிய நிகழ்ச்சியின் போது இந்த நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை சீற்றங்களானது பூமியில் ஏற்படுகின்றது என்று நாம் சொல்லலாம். இதைத்தான் நாம் அக உந்து சக்திகள் என்று அழைக்கின்றோம். புற உந்து சக்திகள் என்பது புவியின் வெளிப்புறத்தில் இருந்து இயங்கும் சக்திகள் என்று நாம் சொல்லலாம். அப்போ இரண்டு சக்திகள் இருக்கின்றது. ஒன்று அக உந்து சக்திகள், மற்றொன்று புற உந்து சக்திகள் என்பதை மாணவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக மிக முக்கியமான ஒரு தலைப்பு நிலநடுக்கம், எர்த்குவேக் என்று நாம் அழைக்கின்றோம். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி புவி மேலோட்டின் ஒரு பகுதியில் ஏற்படும் எதிர்பாராத நகர்வானது நிலத்தை அதிர வைக்கும் அசைவையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்துவதே நிலநடுக்கம் என்கின்றோம். நாம் ஏற்கனவே ஒரு தலைப்பின் கீழ் பார்த்தோம். இந்த கண்ட மேலோடு கடல் மேலோடு உள்ளே இருக்கக்கூடிய வெப்ப ஆற்றலின் காரணமாக இயக்க சக்தியாக மாறுகிறது, ஒன்றுடன் ஒன்று மோதுகிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். இந்த பகுதியிலே புவி மேலோட்டின் ஒரு பகுதியில் ஏற்படும் எதிர்பாராத நகர்வு, திடீரென்று நகர்வு. நிலநடுக்கம் என்பது மாணவர்களே சொல்லிட்டு வருமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு, அதை யாராலும் தீர்மானிக்க முடியாது. திடீரென்று ஒரு அசைவினை ஏற்படுத்தும், நிலத்தை அதிர வைக்கும், அசைவியும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தும். இதைத்தான் நாம் நிலநடுக்கம், எர்த்குவேக் என்று சொல்கிறோம். நீங்கள் செய்தித்தாள்களிலும் வானொலியிலும் ஏன் தொலைக்காட்சிகளிலும் ஏராளமான செய்திகளை நாம் கண்டிருக்கின்றோம். இந்த நிலநடுக்கம் இந்த உலகத்தின் இந்த பகுதியெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது, இவ்வளவு அளவு ஏற்பட்டிருக்கிறது, பெருத்த உயிர் சேதங்கள், உடைமைகள் எல்லாமே தொலைந்து போகும். இந்த நிலநடுக்கமானது முக்கியமான ஒரு இயற்கை சீற்றம் என்றே நாம் சொல்லலாம். ஃபோக்கஸ், இது ஒரு முக்கியமான வார்த்தை. எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அதனை நிலநடுக்க மையம் என அழைக்கின்றோம். பூமியினுடைய உட்புற பகுதியில் எந்த இடத்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அதனை நிலநடுக்க மையம், அதுதான் மையம், சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம். அந்த மைய பகுதியிலே ஏற்படக்கூடிய அசைவு என்று நாம் இதை சொல்லலாம். எபி சென்டர், மையத்துக்கு மேல் உள்ள புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கும் புள்ளியை நிலநடுக்க மேல் மைய புள்ளி என அழைக்கிறோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஏற்கனவே ஃபோக்கஸ் அப்படின்ற பார்த்தோம். நிலநடுக்க மையம், மையம் ஒரு பகுதி உள்ளே ஒரு ஆப்பிள் எப்படி எடுத்துக்கொண்டோம், ஆப்பிளுடைய மைய பகுதியிலே ஒரு இடத்தில் திடீரென்று அசைவு ஏற்படுகிறது. அதற்கு நேராக ஒரு கோடு போட்டு பார்க்குறோம். அதில் வட்ட வடிவம் வரைந்துவிட்டு அதில் உள்ளே ஒரு இடத்தில் இந்த அசைவு ஏற்படுகிறது என்றால் அங்கிருந்து நேராக ஒரு புள்ளி வைத்து நேராக ஒரு கோடு மேலே போட்டு அங்கு ஒரு புள்ளி வைத்தால் அதான் எபிசென்டர், மையத்துக்கு மேல் உள்ள புவியோட்டு பகுதியில் அமைந்திருக்கும் புள்ளியை நிலநடுக்க மேல் மைய புள்ளி என அழைக்கணும். அதற்கு நேராக இந்த நிலநடுக்கம் அசைவானது அதிகமாக ஏற்படுகின்றது என்று நாம் சொல்லலாம். புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி நில அதிர்வு மானி, சீஸ்மோகிராஃப் என குறிப்பிடுகின்றனர். அதாவது புவி அதிர்வு, இந்த பூமி அதிர்ச்சி என்பது இயற்கையான ஒரு நிகழ்வு. இதை யாராலும் கணிக்க இயலாது. ஆனால் அது எந்த அளவிற்கு புவியானது அதிர்வுக்கு உள்ளானது என்பதை கண்டறியக்கூடிய ஒரு கருவியின் பெயர்தான் நில அதிர்வு மானி, சீஸ்மோகிராஃப் என குறிப்பிடுகின்றனர். ஆற்றல் செறிவின் அளவினை ரிக்டர் என்பவர் கண்டுபிடித்த அளவியை கொண்டு கணக்கிடுகின்றனர். திடீரென்று ஒரு பகுதியில் பூமி அதிர்ச்சியானது ஏற்பட்டது. உடனே செய்தித்தாளிலும் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் அங்கே 3 ரிக்டர் அளவு, 4 ரிக்டர் அளவில் பதிவானது, 5 அளவில் பதிவானது, 6 அளவில் பதிவானது என்றெல்லாம் சொல்கிறார்கள். எதனை அடிப்படையாக வைத்து சொல்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த நில அதிர்வு மானியை வைத்து குறிப்பிடுகின்றனர். அது அதிரும் போது அங்கு இருக்கக்கூடிய கருவியானது அதனை தெளிவாகவும் துல்லியமாகவும் பதிவு செய்யும். இந்த ரிக்டர் என்பவர் கண்டுபிடித்த அளவினை கொண்டு ரிக்டர் அளவை என்றும் நாம் சொல்கின்றோம். நீங்கள் படத்திலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நிலநடுக்கம் என்ற தலைப்பின் கீழ் அந்த நிலநடுக்கம் மையம் என்பது ஒரு புள்ளியில் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதற்கு நேராக மேலே மைய புள்ளி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பூமியினுடைய உட்புறத்தில் எங்கு நிலநடுக்கம் மையத்தில் அதிர்வு ஏற்படுகிறதோ அதற்கு நேராக இருக்கக்கூடியது மைய புள்ளி என்று நாம் சொல்லலாம். இந்த நில அதிர்வு அளவில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது? வட்டம் வட்டமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுக்கு சிறந்த உதாரணம், தண்ணீர் பகுதி இருக்கிறது. அந்த தண்ணீர் பகுதியிலே சென்று ஒரு பெரிய கல்லை தூக்கி எறிகின்றோம். தூக்கி எறிந்தவுடன் அந்த மைய பகுதியை தவிர்த்து மற்ற எல்லா பகுதியிலும் வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக சென்று கொண்டே இருக்கிறது. முதலில் வர வட்டம் வேகமாகவும் அதற்கடுத்த வட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அதனுடைய வேகம் குறைந்து கொண்டே செல்கிறது. அதே போன்றுதான் இந்த நிலநடுக்கம் ஏற்படும் போது அந்த மைய பகுதியில், அந்த மையப்புள்ளியில் மிக பெருத்த ஒரு பாதிப்பினை புவி மேலோட்டு பகுதியில் ஏற்படுத்துகிறது. அதற்கடுத்து அந்த வேவ்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வட்ட வடிவம் வட்ட வடிவம் செல்லப்போது குறைய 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 அவருடைய பாதிப்புகளும் குறைந்து கொண்டே செல்கின்றன. இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் இந்த நிலநடுக்கத்தை பற்றி மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் மாணவர்களே. ரிக்டர் அளவை, ரிக்டர் ஸ்கேல் என்பது அதில் அளவு என்னவாறு கொடுக்கப்பட்டிருக்குன்னா 0லிருந்து 9 வரை நீடிக்கின்றது. ரிக்டர் அளவை 0லிருந்து 9 வரை நீடிக்கின்றது. அதில் 2.0 அளவை அல்லது அதற்கு கீழ் ஆற்றல் செறிவினை உணர்வது அரிது. அதாவது பார்க்கும்போது இங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும், ஆனால் மிக மெதுவாக அதை நம்மளால் உணர முடியாத அளவிற்கு இருந்திருக்கும். அதற்கடுத்ததாக 5.0 மேல் அதிர்வு அலைகள் ஏற்படும் போதுதான் நிலம் பிளந்து வீழ்வது ஏற்படுகிறது. அதற்கடுத்ததாக 6.0 அதிக வலிமையானது, பெருத்த சேதாரம். 7.0 மேல் பெருத்த சேதம் விளைவிக்கும். இப்போது பார்க்கும்போது இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால் மாணவர்களே, 2 என்பது சாதாரணது. மாணவர்களே, நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா இந்த நிலநடுக்கத்தை? ஆம், நாம் எப்போதாவது உணர்ந்திருக்கின்றோம். நம் தமிழகத்தை பொறுத்தவரை மிகச் சிறிய அளவிலே உணர்ந்திருக்கிறோம். ஆனால் 5, 6, 7 என்று போகும்போது ஆகிய தாக்கமானது மிக அதிகமாக இருக்கும். நிலச்சரிவுகள் ஏற்படும், கட்டிடங்கள் குலுங்கி விழும், பாலங்கள் இடிந்து விழும், சாலைகள் பிளந்து போகும், திடீரென்று அணைகள் உடைந்து போகலாம், மக்கள் பெரிதும் இன்னலுக்குள்ளார்கள், தன் உயிர் உடைமைகள் எல்லாம் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இந்த நிலநடுக்கத்தின் மூலமாக ஏற்படலாம். அதற்கடுத்ததாக மூன்று வகையான நில அலைகளை பற்றி நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். ஒன்று பி அலைகள் அல்லது அழுத்த அலைகள், எஸ் அலைகள் அல்லது முறிவு அலைகள், எல் அலைகள் அல்லது மேற்பரப்பு அலைகள். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். என்னவெனில் பார்க்கும்போது பூமியினுடைய உட்புறத்திலே ஏற்படக்கூடிய நிலநடுக்க மையப்பகுதியிலிருந்து செல்லக்கூடிய இந்த அலைகளானது முதல் பி அலைகள், அதற்கடுத்ததாக கொஞ்சம் குறைவான சக்தியுடைய அலைகள் எஸ் அலைகள், அதற்கடுத்து பார்க்கும்போது எல் அலைகள், மேற்பரப்பு அலைகள் என்று நாம் மூன்று வகையாக இந்த நில அலைகளை நாம் சொல்லலாம். அதற்கடுத்து ஒரு முக்கியமான தலைப்பு சுனாமி. இந்த வார்த்தையை நீங்கள் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலும் பாடப்புத்தகத்திலும் அதிகம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கண்டிருக்கின்றோம். கடலுக்கு அடியில் அல்லது கடற்கரை ஓரங்களில் ஏற்படும் நிலநடுக்கமானது கடல் நீரில் பெருத்த சேதங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த சுனாமி மாணவர்களே, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? Very good. எங்கே கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? வெரி குட், செய்தித்தாள்களிலும் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தை, இந்த சுனாமி என்ற வார்த்தை ஜப்பானிய வார்த்தை. அதற்கு என்னன்னா கடற்கரையை தாக்கக்கூடிய அலை, ஹார்பர் வேவ்ஸ் என்று நாம் சொல்லலாம். இது இந்திய பெருங்கடலில் 26 டிசம்பர் 2004 அன்று ஏற்பட்ட tsunami Indonesia, India, Ilangai, Thailand ஆகிய நாடுகளின் கடலோர பகுதியிலே அடித்து கடலுக்குள் கொண்டு சென்றது. இந்திய பெருங்கடல் பகுதியில் 26 டிசம்பர் 2004 மிக முக்கியமான ஆண்டு மற்றும் நாள்.
ஏனெனில் முதல் முதலாக அந்த சுனாமி என்ற வார்த்தையை, சுனாமின்னா என்ன அப்படின்ட்டு நாம் அப்பதான் முதல் முதலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தோனேஷியாவில் ஆரம்பித்து இலங்கை, தாய்லாந்து, இந்தியாவை தாக்கியது. ஏன் நம் தமிழகத்திலேயும் மிக பெரும்பான்மையான பகுதிகளில் கடற்கரை பகுதிகளை சின்னாபின்னமாக்கியது என்று நாம் சொல்லலாம். ஏராளமான பேர் இறந்து போனார்கள். படகுகள், பாய்மர படகுகள் எல்லாம் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டன. மிக ஆக்ரோஷமான அலைகள் இதன் மூலியமாக கடல் ஏற்பட்டு நிலத்தினை நோக்கி தாக்கியது என்றே நாம் கூறலாம். நிலநடுக்க பிரதேசங்கள் பெரும்பாலும் எரிமலை பகுதிகளை ஒட்டியே ஏற்படுகின்றன. இந்த நிலநடுக்கம் எங்குதான் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது எரிமலை பகுதிகள், எங்கெல்லாம் எரிமலை பகுதிகள் இருக்கின்றனவோ அந்த பகுதியிலே தான் இந்த நிலநடுக்க பிரதேசங்களானது காணப்படுகின்றன. பசிபிக் வலய பகுதியில் ஏற்படும் நிலநடுக்கங்கள் பசிபிக் பெருங்கடலில் பெரும்பாலும் காணப்படுகின்றன. இந்த எரிமலை பகுதிகள் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. அங்கேதான் இந்த நிலநடுக்கமானது அதிகமாக காணப்படுகிறது. நீங்கள் இந்த வரைபடத்திலே பார்க்கும்போது தெரியும், இந்த நிலநடுக்கத்தின் பரவல் எங்கெல்லாம் பரவி காணப்படுகின்றது என்பதை நீங்கள் பார்க்கலாம். பசிபிக் பெருங்கடல் பகுதியிலும் இந்தோனேஷியா, பர்மா, தாய்லாந்து, ஏன் இந்தியாவின் கங்கை சமவெளி, இமயமலை பகுதி, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற பகுதிகளிலும் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கத்தினுடைய பரவல், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எர்த்குவேக் என்பதை நாம் இந்த படத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் மாணவர்களே. இந்த நிலநடுக்கத்தினுடைய பரவல் உலகில் 68% நிலநடுக்கங்கள் இப்பகுதியில் தான் ஏற்படுகின்றன. அதாவது பசிபிக் பெருங்கடல் பகுதியில் தான் ஏற்படுகின்றது. 31% நிலநடுக்கங்கள் ஆசியா கண்டத்தில் உள்ள இமயமலை பகுதி, வடமேற்கு சீனா, மத்திய தரைக்கடல் பகுதி வரையிலும் ஏற்படுகின்றன. அப்போது நிலநடுக்கம் அப்படின்னு பார்க்கும்போது 68% பசிபிக் பெருங்கடல் பிராந்தியத்திலும், 31% ஆசியா கண்டத்தில் பார்க்கும்போது இமயமலை, வடமேற்கு சீனா, மத்திய தரைக்கடல் போன்ற பகுதியிலும் இது காணப்படுகின்றது. மீதமுள்ள 1% வட ஆப்பிரிக்காவிலும் செங்கடல் மற்றும் சாக்கடல் பகுதிகளில் பிளவு பள்ளத்தாக்கு பகுதிகளில் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. அப்போது மாணவர்களே, இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த எரிமலை பகுதிகள் பசிபிக் பெருங்கடல் பிராந்தியத்திலே அதிகமாக காணப்படுகின்றன. அதனால அந்த பகுதியில் தான் அதிகமான நிலநடுக்கங்கள் உருவாக்கக்கூடிய பகுதியாக காணப்படுகிறது. அதற்கடுத்த பகுதியாக ஆசிய கண்டத்தினுடைய சில பகுதிகளிலும், மீதி இருக்கக்கூடிய 1% வட ஆப்பிரிக்கா பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கத்தினுடைய பரவல் தன்மையானது நமக்கு தெரிகின்றது. நிலநடுக்கத்தினுடைய பரவல் இந்தியாவில் பார்க்கும்போது நாம் ஏற்கனவே அந்த படத்தில் கண்டபடி இமயமலை பகுதிகள், கங்கை, பிரம்மபுத்திரா சமவெளி போன்ற பகுதிகளில் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக நாம் சொல்லலாம். மாணவர்களே, நீங்கள் கேள்வி கேட்கும்போது தெளிவாக பதில் கொள்ளலாம். எந்த பகுதியிலே வந்து நிலநடுக்கம் அதிகமாக இருக்கின்றது இந்தியாவிலே அப்படின்னு பார்க்கும்போது இமயமலை பகுதிகள் மற்றும் கங்கை, பிரம்மபுத்திரா சமவெளி பகுதியில் அதிகமாக நிலநடுக்கங்களானது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்று நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். எரிமலைகள் புவியின் மேற்பரப்பில் உள்ள பிளவு அல்லது துளை வழியே வெப்பம் மிகுந்த மெக்மா என்னும் பாறை குழம்பு வெளியேறுவதையே எரிமலை என்கிறோம். நாம் ஏற்கனவே கோர் அப்படின்றத பார்த்தோம், பூமியுடைய மைய பகுதி. அந்த மைய பகுதியிலே பாறை குழம்பானது காணப்படுகிறது. அந்த மெக்மா என்ற ஒரு பாறை குழம்பு அது என்ன செய்யும்? ஒரு துளை வழியே வெளியேறும். எந்த துளை எப்போது வேண்டுமானாலும் பூமியினுடைய ஏதாவது ஒரு பகுதியில் சிறிதளவு இடம் கிடைத்தால் கூட போதும், அது வெளியே தோன்றி வரும். இப்பாறை குழம்பு புவி மேற்பரப்பிற்கு வரும்போது லாவா என அழைக்கப்படுகிறது. புவியின் உள்ளே இருக்கும் போது அதற்கு மெக்மாவும், அது வெளியே வந்து விழும்போது அது லாவா எனவும் அழைக்கப்படுகிறது. வெளியே விழுந்து விழும்போது அதற்கு பார்க்கும்போது ஏராளமான கனிம வளங்கள் அதிலே காணப்படுகிறது. இந்த படத்தினை நீங்கள் பார்க்கலாம். பாறை குழம்பினுடைய தேக்கம், அதன் மூலியமாக அந்த மெக்மாவானது துளை வழியே வெளியேறுகிறது. வெளியேறி நேராக துளை வழியே வருகிறது. அங்கிருந்து சாம்பல் புகை மண்டலம் முதல் முதலாக சாம்பலாக புகை மண்டலமாக காட்சி தரும். பின்னால் வெடித்து வெளியேறும். அங்கே ஒரு பள்ளமானது உருவாகும். அதற்கு பெயர் எரிமலை பள்ளம் என்று சொல்வோம். பக்கத்திலே பார்க்கும்போது பக்கத்துளை என்று நாம் சொல்லலாம். லாவா வழிதல், வழிந்து என்னவாக மாறுமா? கனிம வளங்களாக மாறக்கூடியதாக அதனுடைய தன்மையானது காணப்படுகின்றது. எரிமலையின் திறப்பு அல்லது வாய்ப்பகுதி துளை வெண்ட் என அழைக்கப்படுகிறது. வெடித்து வெளியேறக்கூடிய ஒரு பகுதி. எரிமலை கூம்பு வடிவ குன்றின் உச்சி பகுதியில் தோன்றும் பள்ளத்தையே எரிமலை பள்ளம், கிரேட்டர் என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் வெடிக்கும் போதும் அதில் மிகப்பெரிய ஒரு பள்ளமானது தோன்றும். அதற்கு கிரேட்டர் என்று நாம் தெளிவாக சொல்லலாம் மாணவர்களே. இப்போது நீங்கள் எரிமலையை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதுக்கடுத்ததாக பசிபிக் வலய பகுதி. இந்த எரிமலை பகுதியானது குவிய கடல் தட்டின் எல்லை பகுதியில் அமைய பெற்றுள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், நிலநடுக்கத்தினுடைய பரவல் பகுதியில் இந்த பசிபிக் வலய பகுதி மிக முக்கியமானது. பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மேற்கு கடலோர பகுதிகளில் அமைந்துள்ளது. இந்த எரிமலை பகுதியை பார்க்கும்போது பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மேற்கு கடலோர பகுதிகளில் அமைந்துள்ள ஒரு பகுதி தான் இந்த பசிபிக் வலய பகுதி என்று நாம் சொல்லலாம். இந்த படத்திலே நீங்கள் பார்க்கும்போது தெரியும், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பகுதிகளிலும், ஜப்பான், அதே போன்று கிழக்கு ஆசிய பகுதிகளிலும் இந்த பசிபிக் நெருப்பு வலயமானது காணப்படுகிறது. 3ல் 2 பங்கு எரிமலைகள் இப்பகுதியில் அமைந்திருப்பதால் இதனை பசிபிக் நெருப்பு வலயம், பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கின்றோம். இந்த பகுதியில் தான் அதிகமான எரிமலைகள் காணப்பட்டன. அதிகமான எரிமலைகள் இருப்பதன் காரணமாக அங்கே அடிக்கடி நிலநடுக்கமானது ஏற்படுகின்றது என்பதும் நாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டிருக்கிறோம். மாணவர்களே, இப்பாடத்தின் வாயிலாக நீங்கள் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? புவியினுடைய உள்ளமைப்பு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஒன்று புவி மேலோடு, கிரஸ்ட் என்று சொல்றோம். அதற்கடுத்ததாக கவசம், இரண்டாவதாக, மூன்றாவதாக புவிக்கரு என்ற மூன்று பகுதிகளாக நாம் பிரித்தோம் மாணவர்களே. அந்த நிலநடுக்கம் என்றால் என்ன? புவி மேலோட்டின் ஒரு பகுதியில் ஏற்படும் எதிர்பாரான நகர்வானது நிலத்தை அதிர வைக்கும் அசைவையும் நடுக்கத்தை ஏற்படுத்தால் நிலநடுக்கம் என்று நாம் இப்பாடத்தின் வாயிலாக நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம் மாணவர்களே. மிக முக்கியமான நிகழ்வான இந்த சுனாமி என்பது ஜப்பானிய வார்த்தை. இந்திய பெருங்கடலில் 26 டிசம்பர் 2004 அன்று ஏற்பட்ட இந்த tsunami Indonesia, India, Ilangai, Thailand ஆகிய நாடுகளின் கடலோர பகுதியை தாக்கி அழித்தது. அதற்கடுத்தது நிலநடுக்கத்தினுடைய பரவல் உலகில் பார்க்கும்போது பசிபிக் பிராந்தியத்தில் 68% அளவுக்கு நிலநடுக்கமானது ஏற்படுகிறது என்பது பற்றியும் நாம் இப்பாடத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டோம். மாணவர்களே, நீங்கள் உங்கள் கையில் உள்ள அந்த பயிற்சி புத்தகத்தை எடுத்து அதில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு இந்த பாட கருத்தினை உள்வாங்கிக் கொண்டு விடைகளை நிரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.